வணக்கம், என் பெயர் பிரணவ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அஞ்சனையின் மைந்தன் ஆஞ்சநேயர். திரேதா யுகத்தில் குஞ்சரன் என மன்னன் தீவிர சிவபக்தனாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு நீண்ட வருடங்களாக குழந்தையே இல்லை. அதனால் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். தவத்தை மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும் என கேட்டார். எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வேணும் என கேட்டார். உனது கர்ம வினைப்படி உனக்கு ஆண் குழந்தை பெறும் பாக்கியம் இல்லை. அதனால் ஒரு அழகான மகளை பெறுவாய். அந்த மகளின் மூலமாக எனது அம்சமாக ஒரு பேரன் பிறப்பான். அஞ்சனை என அழகான மகள் பிறந்தாள். இந்த அஞ்சனை யார் என்றால் பிரம்மாவின் சபையில் இருந்த ஒரு அப்சரஸ் தேவதை. ஒரு முனிவர் நீண்ட வருடங்களாக காட்டில் தவம் இருந்தார். அவரை சுற்றி எறும்பு புற்று கட்டியிருந்தது. அதை பார்க்கும்போது அவருக்கு குரங்கு போல் தெரிந்தது. அதனால் ஒரு பழத்தை பிடுங்கி எறிந்தார். பழம் பட்டு முனிவருக்கு தவம் கலைந்தது. அதனால் கோவப்பட்டு சாபம் தந்தார். நீ யாரை விரும்புகிறாயோ அப்பொழுது உனது முகம் குரங்கு போல் ஆகிவிடும். அவள் செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் என கேட்டாள். நீ ஒருத்தரை திருமணம் செய்த அந்த சிவபெருமானே உனக்கு மகனாக பிறப்பார். அப்போதே சாபம் நீங்கும். அதே போல் கேசரி என்பவரை விரும்பினாள். அவருக்கு மனித உடலும் குரங்கு முகமும் கொன்றவர் மற்றும் விரும்பும் ரூபம் எடுக்கும் சக்தி படைத்தவர். இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு நீண்ட வருடங்களாக குழந்தையே இல்லை. அதனால் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். காற்றை மட்டும் புசித்து தவம் இருந்தார். தவத்தில் மகிழ்ந்த வாயு பகவான் தசரதன் கையில் இருந்த அமுதை பருந்து வடிவத்தில் உருவம் எடுத்து அஞ்சனையிடம் வந்து சேர்த்தார். அந்த அமுதை அஞ்சனை சாப்பிட சிவனின் அம்சமாக அனுமார் பிறந்தார். வாயுனால் விரும்பும் ரூபம் எடுக்கும் சக்தியும் வாயுனால் எங்கும் பறந்து போகும் சக்தியும் அனுமாருக்கு கிடைத்தது. ஒருமுறை அனுமாருக்கு பசித்த போது சூரியனை பார்த்து பழம் என்று எண்ணி அதை சாப்பிட போக இந்திரன் தடுத்து தள்ள அஞ்சனை மிகவும் வருத்தப்பட்டாள். இந்திரன், பிரம்மா, சூரியன் ஆகியவர்கள் கோபப்பட்ட வாயு தேவனிடம் எங்களால் இனி அனுமாருக்கு எந்த துன்பமும் ஏற்படாது என கூறிவிட்டு விஷ்ணு தனது கதாயுதத்தை கொடுத்தார். வாயு பகவான் எங்கும் பறந்து போகும் சக்தியையும் கொடுத்தார். மற்றும் அவர் தனித்துவமாகவும் மற்றும் சக்திசாலியாகவும் இருந்தார். சூரியன் அவருக்கு எல்லா வித்தையையும் கற்றுக் கொடுத்தது. அனுமாருக்கு ஏன் துளசி மாலை, வெற்றிலை மாலை மற்றும் செந்தூரம் வைக்கிறோம் என தெரியுமா? ஒரு முறை அனுமார் சீதையை இலங்கையில் பார்த்த போது ராமர் கொடுத்த கணையாழியை கொடுத்தார். அதில் மகிழ்ந்த சீதை அங்கே இருந்த ஒரு வெற்றிலையை எடுத்து ஆசீர்வாதம் செய்து கொண்டார்களாம். போர் முடிந்த பிறகு ராமரும் சீதையும் அயோத்தியாவுக்கு சென்ற போது ஹனுமான் அங்கே இருந்து எப்பொழுதும் சேவை செய்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் சீதை கையால் செய்து எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி அடங்கவில்லை. ராமர் அங்கே இருந்த ஒரு துளசியை எடுத்து பரிமாறு என சொன்னால் ஹனுமானை எடுத்து சாப்பிட பசி அப்படியே அடங்கியது. ஒரு முறை சீதா நெத்தியில் செந்தூரம் வைக்கிறதை ஹனுமான் பார்த்து ஏன் வைக்கிறீர்கள் என கேட்க, செந்தூரம் வைத்தால் என் கணவர் நீண்ட நாட்கள் நல்லா இருப்பார் என கூற ஹனுமான் அந்த செந்தூரத்தை எடுத்து உடம்பு முழுக்க பூசிக்கொண்டார். ராமகாவியம் முழுமை அடைவதற்கு முக்கியமானவர் ஹனுமான். மாருதி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ராமதூதன், அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன், அப்படிப்பட்ட பல பெயர்களால் அவரை அழைக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.